Hello friends, welcome to Malavika house. கத்திரிக்காய் எல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கத்திரிக்காயை வச்சு ஒரு டேஸ்டியான பொரியல் பண்ணுறதை பார்க்கலாம். கத்திரிக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் உளுந்து போட்டிருக்கேன். வெங்காயம் போடுறேன். நான் 2 பூண்டு பல்லு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் எண்ணெய் குறைவாக தான் விட்டு பண்ணுறேன். இது கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டு பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கின கத்திரிக்காயை இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் பரட்டி விடலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கினாதான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். மூடியை திறந்து கொஞ்சம் அடிக்கடி பரட்டி விடலாம். இப்போ தண்ணி இல்லை, அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். நான் எண்ணெய் குறைவாக விட்டதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சம் உப்பு போடுறேன், கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். நல்லா கரட்டி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் மல்லித்தழை போடுறேன். கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வேணும்னா மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம். அது ஆப்ஷன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.